வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தன்னை சந்திக்க தான் மக்களை அழைத்து வருவதில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது புது இல்லத்திற்கு சென்றபோது அவரை பார்க்க கூடியிருந்த பெரும் கூட்டத்தை பற்றி குறிப்பிட்ட போதே முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்சவை சுற்றி ஒரு பெரிய கூட்டம் கூடுகிறது, எனினும் உங்களை பார்க்க யாரும் வரவில்லையா என்று செய்தியாளர் ஒருவர் வினாவியுள்ளார். இதன் போதே தான் மக்களை அழைத்து வருவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் ஜனாதிபதிகளின் உரிமைகள் சட்டம் தொடர்பில் கருத்துரைத்த மைத்ரிபால அரசாங்கத்தின் முடிவை தான் மதிப்பதாகவும் கூறியுள்ளார். கீரிச்சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றமை செயற்கையான முறையில் தெரிவுபடுத்தப்பட்ட விடயம் என விவசாய அமைப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளன. சந்தையில் தற்பொழுது கீரிச்சம்பா அரிசிக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த பற்றாக்குறையானது நெல் ஆலை உரிமையாளர்களால் செயற்கையாக உருவாக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கீரிச்சம்பா அரிசியை விற்பனை செய்வதற்கான அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி அறுபது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனினும் நிர்ணயிக்கப்பட்டுள்ள சில்லறை விலையை விட தற்பொழுது முன்னூற்றி இருபது முதல் முன்னூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் வரையில் கீரிச்சம்பா விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் சந்தையில் நிலவும் கீரிச்சம்பா அரிசிக்கு மாற்றீடாக வகை அரிசியை இறக்குமதி செய்வதற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வெள்ளிக்கிழமையுடன் ஒப்பிடுகையில் அமெரிக்காவின் டொலருக்கு எதிரான இலங்கை ரூபாயின் பெறுமதி சற்று குறைந்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதத்தின்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய் இருபத்தி ஐந்து சதம், விற்பனை பெறுமதி முன்னூற்றி ஐந்து ரூபாய் எழுபத்தி ஏழு சதம். இஸ்ரேலிய பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நானூற்றி மூன்று ரூபாய் இருபத்தி ரெண்டு சதம், விற்பனை பெறுமதி நானூற்றி பதினைந்து ரூபாய் எண்பத்தி எட்டு சதம். யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய் நாற்பத்தி ஏழு சதம், விற்பனை பெறுமதி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூற்றி எட்டு சதம். இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள பதினைந்தாம் தேதிக்கான நாணய மாற்று விகித செய்தி தொகுப்பிலேயே தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி நான்கு தசம் ஒன்பதாக பதிவாகியுள்ளது. அதன்படி விவசாய நடவடிக்கை இரண்டு சதமாகவும், தொழில்துறை நடவடிக்கைகள் ஐந்து தசம் எட்டு சதமாகவும், சேவை நடவடிக்கைகள் மூன்று தசம் ஒன்பதாகவும் பதிவாகியுள்ளதாக தொகை மதிப்பு புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. சினமன் லைஃப் கட்டட தொகுதியில் தாம் சொகுசு குடியிருப்பு ஒன்றை வாங்கியுள்ளதாக சமூக ஊடகங்களில் பரவி வரும் குற்றச்சாட்டுக்களை பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல மறுத்துள்ளார். தனது அதிகாரப்பூர்வ பேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் இந்த குற்றச்சாட்டுக்கள் தவறானவை என்றும் தமது நற்பெயருக்கு சேதம் விளைவிக்கும் நோக்கம் கொண்டவை என்றும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல குறிப்பிட்டுள்ளார். தனது அனைத்து சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளும் தனது அதிகாரப்பூர்வ சொத்து வெளிப்படுத்தல்களில் முறையாக அறிவிக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த கட்டுக்கதைகள் ஒருங்கிணைந்த அவதூறு பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாகும் என்றும் போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்புகள் மற்றும் அவற்றுடன் தொடர்புடையதாக கூறப்படும் நபர்களை அம்பலப்படுத்தியதற்கான அரசாங்கத்தின் சமீபத்திய முயற்சிகளை அடுத்து இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதாக பிரதியமைச்சர் குறிப்பிட்டார். எனவே இது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளிக்க தயாராகி வருவதாகவும் தவறான தகவல்களை பரப்புவோருக்கு பொறுப்பானவரிடமிருந்து இழப்பீடு பெற சிவில் சட்டத்தின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுப்பதாகவும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் நாடு முழுவதிலும் குறைந்தது ஐம்பது பல்நோக்கு போக்குவரத்து சபைகளை நிறுவுவதை அரசாங்கம் இலக்காக கொண்டுள்ளது என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற புறக்கோட்டையில் உள்ள கொழும்பு மத்திய பேருந்து நிலையம் புதுப்பித்தல் திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் கொழும்பில் இதுபோன்ற பதினைந்து பல்நோக்கு போக்குவரத்து மையங்கள் அமைக்கப்படும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். பயணிகளுக்கு எளிதாக பேருந்து, தொடருந்து மற்றும் வாடகை வாகன சேவைகளை ஒரே இடத்திலிருந்து வழங்கும் வகையில் புதிய பல்நோக்கு போக்குவரத்து மையங்கள் வடிவமைக்கப்படும் என்றும் அவர் விளக்கினார். கொழும்பில் உள்ளவை உட்பட பல முக்கிய பேருந்து நிலையங்களை மேம்படுத்த அமைச்சு செயல்பட்டு வருவதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா கூறினார். போக்குவரத்து துறையை மேம்படுத்தாவிட்டால் நாம் நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையின் காவல்துறை என்பது அரசியல் அல்லது வேறு விதமான சமூக தொடர்புகளோ அல்லாது பண உதவியின்றி சேவையை பெற முடியாத ஒரு நிறுவனம் என கூறப்படுவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இதனை மாற்றி காவல்துறை சேவையை பொதுமக்களுக்கு பொருத்தமான சேவையாக மாற்றுவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களுடன் பணியாற்றும் காவல்துறை ஒழுக்கம், ஆளுமை மற்றும் சிறந்த மனநிலை இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். காவல்துறையினர் ஒழுக்கம், சட்டத்திற்கு கட்டுப்படுதல் மற்றும் நியாயமான முறையில் கடமைகளை செய்வது மிகவும் அவசியம் என்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். உள்ளூர் சந்தையில் தற்போது மரக்கறிகளின் விலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக சந்தை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தின் விலை பட்டியலுக்கு அமைய ஒரு கிலோ தேசிக்காய் ஆயிரத்தி இருநூறு முதல் ஆயிரத்தி முன்னூறு ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் ஒரு கிலோ போஞ்சி முன்னூறு ரூபாய் முதல் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை இடைப்பட்ட விலையிலும், தக்காளி ஒரு கிலோ நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எழுபது ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. நுவரேலியா உருளைக்கிழங்கு ஒரு கிலோ இருநூற்றி முப்பது முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையிலும், வெளிமடை உருளைக்கிழங்கு இருநூறு ரூபாய் முதல் இருநூற்றி இருபது ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையிலும் விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் செத்தல் மிளகாய் ஒரு கிலோ அறுநூற்றி இருபது முதல் அறுநூற்றி முப்பது ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையிலும், ஒரு கிலோ இஞ்சி அறுநூறு ரூபாய் முதல் எழுநூறு ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்திலிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம், செம்மணி உள்ளிட்ட வடக்கு கிழக்கிலுள்ள மனித புதைகுழிகளுக்கும் இனப்படுகொலைகளுக்கும் சர்வதேச நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மாற்றத்திற்கான எளியோர் குரல் அமைப்பினால் யாழ்ப்பாணம் மருதனாமடம் பகுதியில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உணவு தவிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து உயிர் நீத்த திலீபனின் முப்பத்தி எட்டாவது நினைவேந்தல் வாரம் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமானது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் அருகே உள்ள திலீபனின் நினைவிடத்தில் முற்பகல் இந்த நினைவேந்தல் ஆரம்பமானது. இதன் போது பொதுச்சுடரேற்றி மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதற்கிடையே மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை பகுதியில் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள மேய்ச்சல் தரையை விடுவிக்குமாறு கோரிய போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கிய மற்றும் ஸ்ரீகாந்த் ஆகியோர் பங்கு பெற்றனர். இந்த போராட்டம் எழுநூற்றி முப்பது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இன ரீதியான அச்சுறுத்தலை பொறுத்துக் கொள்ள முடியாது என புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக நடத்தப்பட்ட பேரணிக்கு பிரித்தானிய பிரதமர் கண்டனம் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் வெளிநாடுகளிலிருந்து வந்து குடியேறியவர்களுக்கு எதிராக அந்த நாட்டின் தீவிர வலதுசாரி ஆர்வலர்கள் பேரணி ஒன்றை நடத்தியுள்ளனர். இந்த பேரணியில் சுமார் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பேரணியில் போராட்டக்காரர்கள் மற்றும் காவல்துறையினருக்கிடையே ஏற்பட்ட மோதலில் இருபத்தி ஆறு காவல்துறையினர் காயமடைந்தனர். இதனையடுத்து சம்பவத்துடன் தொடர்புடைய இருபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த போராட்டத்திற்கு பிரித்தானியா பிரதமர் தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணம் டல்லாஸில் உள்ள விடுதியொன்றில் பணியாற்றி வந்த இந்தியர் ஒருவர் கொடூரமாக தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனையை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மனைவி மற்றும் மகன் கண்முன்னே கியூபாவை சேர்ந்த நபர் ஒருவர் அவரை கூரிய ஆயுதத்தால் தலையை துண்டித்து கொலை செய்துள்ளார். பின்னர் துண்டிக்கப்பட்ட தலையை தரையில் பந்து போல உருட்டி சென்று அருகே இருந்த குப்பை தொட்டியில் வீசியிருந்தார். இந்த நிலையில் குறித்த இந்தியர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள ட்ரம்ப் குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்துள்ளார். அத்துடன் இதுபோன்ற நபர்கள் நம் நாட்டில் ஒருபோதும் இருக்கக்கூடாது எனவும் குறிப்பிட்டார். இதேவேளை குழந்தைகள் மீது பாலியல் வன்கொடுமை, வாகனங்களை கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்ற சம்பவங்களில் கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர் முன்னதாக ஜோ பைடன் ஆட்சியின் போது விடுதலை செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இதுபோன்று சட்டவிரோதமாக குடியேறும் குற்றவாளிகள் மீது மென்மையாக நடந்து கொள்ளும் போக்கு எல்லாம் தன்னுடைய ஆட்சியில் முடிந்துவிட்டது எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அத்துடன் காவல்துறையினரின் காவலில் இருக்கும் குறித்த குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கப்படுவது தொடர்பான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய இராணுவம் காசா நகரின் பல உயரமான கட்டிடங்களை தாக்கியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாரம் ஆரம்பத்தில் நகரத்திலுள்ள மக்கள் முழுமையாக வெளியேற வேண்டும் என்று உத்தரவிடப்பட்ட பின்னர் இடம்பெற்ற பாரிய தாக்குதலில் இதுவும் ஒன்றாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களால் பல லட்சம் பலஸ்தீன மக்கள் அவல நிலைக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் காசா மீதான இந்த தாக்குதல்களுக்கு மத்தியில் ஹமாஸினால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பணிய கைதிகளின் பாதுகாப்பு குறித்து இன்று இஸ்ரேலிய அமைச்சரவை ஆராய உள்ளதாகவும் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.